பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நாடாளுமன்ற மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக அதில் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் வஞ்சிக்கப்படும் ஆபத்தை திமுக தலைவர் எச்சரித்ததன் அடிப்படையில் இப்போ அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருந்தால் இன்னைக்கு காலையில் அனைத்து கட்சி கூட்டமும் நடந்தேறிவிட்டது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக, ஜி கே வாசன் கட்சி, புதிய நீதி கட்சி, நாம் தமிழர் கட்சி, இவர்கள் நீங்களாக மீதி இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்டாங்க.
ம். தமாக கலந்துக்கல, எவ்வளோ பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி.
தென் மாநிலங்கள் குறிப்பாக தமிழ்நாடு வஞ்சிக்கப்படக்கூடிய இந்த திட்டத்துக்கு எதிராக தமிழ்நாடு ஓரணியில் நிற்கிறது. தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி நடத்தக்கூடிய அத்தனை பேரும் பாஜகவை தனிமைப்படுத்தி ஓரணியில் நிற்கிறார்கள்னு சொல்லுவதற்கான ஒரு வாய்ப்பு. இதில் தங்களுடைய உண்மையான நிறத்தை ஒவ்வொரு கட்சிகளும் காட்டியிருக்கின்றன அப்படிங்கிறதான் இதில் தெரிய வரக்கூடிய செய்தி.
ம்
இது தொடர்பாக திமுக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தீர்மானங்களை முன்மொழிந்திருக்கிறார். மற்ற க கூட்டணி கட்சியினராகட்டும், எதிர்கட்சியை சேர்ந்த பாமக உள்ளிட்ட அன்புமணி ராமதாஸ் அவரே வந்து கலந்துக்கிட்டார். இவ அவர்கள் தங்களுடைய சஜஷன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. மற்ற மாநிலங்கள், தென் மாநிலங்களுடைய முதல்வர்களையும் அணிதிரட்ட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி.
ம்
ரெண்டாவது, மக்களவையில் modi இது தொடர்பாக வாக்குறுதி கொடுக்க வேண்டும்.
ம்
நீங்கள் சும்மா போயிட்டு தேர்தல் மேடைகள்லையோ ப்ரெஸ் மீட்லேயோ ஏர்போர்ட்டில் மைக்கு நீட்டுறவங்க கிட்டேயோ அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டோம், எங்களுக்கு அப்படிலாம் திட்டம் இல்லைன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை.
ம்
நீங்கள் மக்களவையில் இதை பற்றிய தெளிவான தீர்க்கமான என்னதான் உங்களுடைய திட்டம்
இல்லை, திமுக தான் கிளப்புது அப்படி ஒரு எண்ணமே கிடையாது அப்படின்லாம் வந்து பேசுகிறாங்க. இல்லை, அப்புறம் என்ன இதுக்கு வந்து amitshah வந்து பேசுகிறாரு, தமிழ்நாட்டினுடைய தொகுதிகள் அதிகரிக்குமே தவிர குறையாது, கவலைப்படாதீங்கன்னு எதுக்கு பேசுகிறாரு?
ம்
இவங்க இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்கிற செய்தி டெல்லி டெல்லியிலேருந்து வரப்போய் தான் திமுக இந்த வந்து இல்லை, இந்தி திணிப்புங்கிறது ஐம்பத்தி ரெண்டுகளுக்கு பிறகு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கலாம்.
கவுண்டர் பண்ணுது.
ஆனால் ஏன் திராவிட இயக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுலேயே போராட ஆரம்பிக்குது? ஏன்னா வரக்கூடிய ஒரு ஒரு நமக்கு ஒரு இவ்வளோ பெரிய தொல்லை வரப்போகுதுன்னா முன்கூட்டியே அனுமானிக்கிறது தான். எல்லோரும் ஜல்லிக்கட்டுக்கு போராடிட்டு இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினேழில். திமுக தனியாளாக போய் நின்று கவர்னர் வீட்டு வாசலில் நின்றுட்டு நீட்டுக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்று கூட ஒரு பிள்ளை வந்து நீட்டுக்கு செத்து போயிருக்குது. இப்படியான ஒரு நிலைமையெல்லாம் வருதுன்னு தெரிஞ்சுதானே முன்கூட்டியே போராட்டம் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் திமுக வரப்போறக்கூடிய ஆ ஆபத்தை முன்னுணர்ந்து தான் இந்த மாதிரியான வேலைகளை ஈடுபட்டு இருக்காங்க.
இதில் பாஜக கூட்டணியில் போய் நாம் தமிழர் நின்றிருப்பது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. அது எதுக்கு போயிட்டு முழுக்க நனைந்ததற்கு பிறகு முக்காடு தேவையில்லை.
ம்
இன்னொரு செய்தி ஒன்று வந்திருக்கு.
ம்
தனியாக இப்போ அல்லக்கைகளோடு சுற்றி கொண்டிருந்தா இப்போ இருக்கக்கூடிய இதுக்கு வந்து ஒரு பங்கு குமார் இந்த ரேஞ்சில் தான் பார்க்குறாங்க, பொம்பளை பொறுக்கி மாதிரி தான் பார்க்குறாங்க.
ம் மரியாதை இல்லை. ம்
விஜய்க்கு கொடுக்குற மாதிரி எனக்கும் ஒரு
ஒரிஜினல் போலீஸு, ஒரிஜினல் துப்பாக்கி.
ஒய் பிரிவு பாதுகாப்பையும் கொடுத்துருங்க, நானும் வந்து போலீஸ்காரங்க புடை சூழ இருந்தேன்னா என்னை ஒரு அரசியல்வாதி மாதிரி பார்ப்பாங்கன்னு கேட்டிருப்பதாக தகவல் பத்திரிகைகள்லாம் கூட வந்திருக்குது.
ஆமாம். ம் ம்
அது வர்றப்ப பார்த்துக்குவோம்.
ஆனால் அதுக்கு காசு கட்டணுமே. அண்ணன் காசுக்கு எங்கே போவார்?
அது கட்டிக்குவாங்க, அது பாஜகவே கட்டிக்கும்.
இந்திய இல்லை இந்திய இராணுவத்திலேருந்து இல்லை இந்திய துணை இராணுவ படையிலேருந்து ஆட்கள் அனுப்புவாங்க. அதுக்கு வந்து ஈழத்தமிழர் காசு கொடுப்பாங்களா? என்னங்கடா அது?
அது இராணுவத்துக்குள்ளேயே நாம் தமிழர் பிரிவுன்னு ஒன்று இருக்கு. அவங்க சம்பளம் இல்லாமலே வந்து சீமா வீட்டு வாசல்ல வாட்ச்மேன் வேலையெல்லாம் பார்ப்பாங்க.
ம் வாயில சுடுவாங்களாமா?
ஒரு ஒருத்தன் பார்த்துட்டு இருந்தான்ல, ரிட்டையர்ட் ஆன ஒருத்தன் பார்த்துட்டு இருந்தான்ல, அது மாதிரி சர்வீஸ்ல இருக்கு.
அதான் அவனை நாயின்ட்டாங்க. பங்களாவில் நாய் கட்டி போட்டு கடிக்க தான் செய்யுண்டாங்க. ஏன் இவங்களுக்காக போலீஸில் அடி வாங்கி மிதி வாங்கி இருந்தாலும் உள்ளே போனால் கடைசியில் பங்களா வீட்டு வாசலில் கட்டி போட்ட நாயினா கடிக்க தான் செய்யுங்கிறாங்க.
ஸோ இது ஒரு நேரடியான செய்தி. ஆமாண்டா நாங்கள் கூத்தியாளுக்கு தாண்டா பிறந்தோம் அப்படின்னு அவர்கள் வெளிப்படையாக சொல்லிக் கொள்கிறார். அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
அதில் பெருமையும் படுகிறார்கள்.
ம் இன்னொன்று, அதிமுக உள்ளே போயிட்டு தொகுதி மறு மறுவரை தொடர்பாக கடுமையான கண்டனங்களை எல்லாம் தெரிவிச்சுட்டு வெளியே வந்து jeyakumar திமுக நாடகம் ஆடுகிறது அப்படிங்கிறாருன்னா இதனுடைய பொருள் என்ன?
ம் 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 ஆ நீ உள்ள போயிட்டு
எதுக்கு வந்த?
இப்போது இருக்கின்ற அந்த சூழ்நிலையை பார்க்கும்போது ஒரு நாடகம், அதாவது கமல்ஹாசன் கூட வந்திருந்தாரு, அவருடைய பாடலே சொன்ன ஒரு நாடகம் அரங்கேறுது, நல்ல காட்சி நடக்குதாமான்ற மாதிரி ஒரு நாடகம் தான் இன்னைக்கு வந்து அரங்கேற்றி இருக்காங்க.
திமுக நாடகம் ஆடுதுன்னா நாடகம் பார்க்கலான்னு வந்தியா?
ஆ ம்
ஏதாவது டான்ஸ் கீன்ஸ் ஆடுவாங்கன்னு நினைச்சிட்டு வந்தீங்களா?
ம் கூட புளி மூட்டை இன்பதுரையும் கூட்டி போய் உட்காரு.
என்ன புரியல. இந்த கோவை சத்தியன் இதே மாதிரி தான் வந்து வடநாட்டு ஆங்கில ஊடகங்களில் போய் உட்கார்ந்து டீலிமிட்டேஷன் பற்றி தமிழ்நாட்டில் பத்தி எரிந்து கொண்டிருக்கிறதே, இதை பற்றி அதிமுகவின் கருத்து என்னன்னு கேட்டால் திமுக அது வந்து அப்படி ஒரு திட்டமே இருப்பதாக தெரியவில்லை, ஒன்றிய அரசு அப்படியெல்லாம் செய்யற மாதிரி எங்களுக்கு தெரியல, திமுக தான் நாடகம் ஆடுதுன்னு நீ அங்க பேசுற.
ம் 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 ம்
Delimitation exercise is yet another drama played by M K Stalin and his uh, cohorts and his chamchas to elevate Udhayanidhi. That's what is happening behind the scene. It has no merits and they have no direction.
அங்க ஏன் பேசுறேன்னா அது இங்கிலீஷ் நியூஸ் சேனல். அந்த சேனலை நீ ஏதாவது பேசுனீன்னா அந்த டிபேட்டை வடக்க இருக்கக்கூடிய டெல்லியில் இருக்கக்கூடிய உங்களுடைய முதலாளி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம்
இவங்க வந்து நமக்கு எதிராக பேசுறான்னு நேரடியாக ஆங்கிலத்தில் புரிஞ்சு போச்சுன்னா அடுத்து ரெய்டு அடிப்பாங்கன்னு பயந்துட்டு அங்க போயிட்டு இப்படி ஒரு பிரச்சனையே இல்லை, திமுக தான் நாடகம் ஆடுதுன்னு சொல்றேன்.
ம்
இங்க வந்து தமிழ்நாட்டு மக்கள் செருப்பு கழட்டி அடிப்பாங்க, எல்லாம் அனைத்து கட்சி கூட்டம் போட்டா தீ பிரதான எதிர்கட்சி உன்னுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்பாங்கிறதுக்காக உள்ள போயிட்டு ஆதரவு தெரிவிச்சுட்டு வெளியே வந்துட்டு திமுக நாடகம் ஆடுதுன்னா எவ்வளவு மடையர்களாக அல்ல அந்த கட்சியுடைய தொண்டர்களை தான் எவ்வளவு மயிறு மாத்தமா நினைச்சா இப்படிலாம் வேலை பார்க்க முடியும்.
ஆதரவு தெரிவிச்சுட்டு வெளியில ம் ம் இத்தனைக்கும் வந்து முன்னாள் அமைச்சர், முன்னாள் சபாநாயகர், முன்னாள் பாக்ஸிங் வீரர், முன்னாள் கால்பந்தாட்ட வீரர்,
விஜய் வந்து புஸ்ஸி ஆனந்த அனுப்பியிருந்தார். அவரும் புஸ்ஸி விஜய் படம் போட்ட லெட்டர் பேடு, நோட் பேடு, சட்டை எல்லாம் போட்டுட்டு வந்திருந்தார்.
படம் போட்ட சட்டை
அவர் வந்துட்டு அவர் அவரும் பேசியிருக்கார் எங்களுடைய கருத்து இது. இவர் இந்த கூட்டம் நடப்பதற்கு முன்பே காலையிலேயே விஜய் பெயரில் விஜயுடைய அந்த அபிஷியல் ஹேண்டில் இருந்து ஒரு ஐந்து பக்க அறிக்கை வந்திருக்கிறது.
ம் ம்
டீலிமிட்டேஷனுடைய பிரச்சனைகளை எல்லாம் வந்து என்னென்னலாம் நாம் பேசி கொண்டிருக்கிறோமோ அதையெல்லாம் பட்டியலிட்டுட்டு அது கூடவே நாலஞ்சு விச விச விதைகளையும் தூவி விட்டுட்டு அலங்கார பொம்மைகளாக இருப்பதில் என்ன பலன்?
ம் ம்
எம்பிக்களை அதிகம் பண்ணுனா இப்ப இருக்க எம்பிக்களால தான் என்ன யூஸ்?
ம்
இதை ஜாஸ்தி பண்ணுனாதான் என்ன யூஸ்?
ம் அப்போ நீ எதுக்கு என்ன கட்சி ஆரம்பிச்ச?
எதுக்கு பண்ணணும்? மக்களவையில் அனைத்தும் கேள்வி நேரங்களில் கேள்வி கேட்பவே அனுமதி கிடைக்க மாட்டேங்குது.
தேர்தலில் நிற்க போறியா இல்லையா? ம்
இப்ப இருக்கிற ஐநூத்தி முப்பத்தி மூணு பேருக்கே பேசுவதற்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது.
ம்
இதை ஜாஸ்தி பண்ணினீங்கன்னா இன்னும் அந்த டைம் தானே குறையும்.
ம் ஓ நீ அப்படி
அதனால எதுக்கு அதிகப்படுத்த? அதாவது டீலிமிட்டேஷன்ங்கிற பிரச்சனையுடைய கோரை விட்டுட்டு இத்தனை பேர்த்துக்கு சம்பளம் கொடுக்குறோம், பென்ஷன் கொடுக்குறோம், இதெல்லாம் செலவு தானே.
ம்
உண்மையான பிரச்சனை என்னன்னா ஒரு எம்பிக்குன்னு தொகுதி நிதி இருக்கு. இது அதிகமாவதோ குறைவாவதோ அந்த மா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்தந்த பகுதிகளுக்கு நிதி குறையறது நேரடியான ப பிரச்சனை. அது
அவன் ஒட்டுமொத்த இந்தியாவை விட்டுட்டு அஞ்சே ஸ்டேட்டுக்கு செலவு பண்ணி ஜெயிச்சுட்டு ஆட்சியை பிடிச்சிட்டு மயிரோஜின்னு போயிடுவேன்.
இவர் வந்து நாடாளுமன்ற வளாகத்தில் வெறும் அலங்கார பொம்மைகளாக இருப்பதில் என்ன பலன்?
ம்
இது வந்து ஒரு மக்கள் பிரச்சனையே கிடையாது. இது மக்கள் பிரச்சனை இல்லைன்னா நீ எதுக்கு அஞ்சு பக்கத்துக்கு அறிக்கை விடுற?
ம் ம்
நீ எதுக்கு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வர? நீ என்னதான் சொல்ல வர? அஞ்சு பக்கம் அறிக்கை விடுறதுல பிரச்சனை இல்லைங்க, இன்னும் நாலு பக்கம் கூட எழுதி விடலாம். அதுல ஒரு ஸ்டாண்ட் வேணும்ல. இதில் ஒன்றிய அரசு குயுக்தியான நோக்கத்தில் தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் விதத்தில் செயல்படுகிறதுங்கிறதா அங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய திமுகவுடைய குரல்.
ம்
உன்னுடைய குரல் அது இல்லைன்னு காட்டணும். இவர்கள் சொல்லுவதெல்லாம் இல்ல, இது நான் வேற ஒரு பிரச்சனை இதில் நான் கண்டுபிடிச்சிருக்கேன்.
ம்
எம்பிக்களுக்கெல்லாம் நிறைய செலவாகுது. இப்ப இருக்கிற எம்பிக்களுக்கு ஏன்னா உனக்கு எம்பி இல்ல, இருக்கிற எம்பிங்கெல்லாம் வெட்டியா சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க.
ம்
அதனால இதை ஜாஸ்தி பண்ணுனா இன்னும் கூடுதலா தானே செலவாகும். இவங்க சும்மா போய் உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு எதுக்கு அந்த பதவி, அதை எதுக்கு கூட்டணும்? இது இதுதான் அவர் வைக்கக்கூடிய தர்க்கமா இருக்கு.
ம் அதான்
மேலோட்டமா படிச்சீங்கன்னா இந்த டீலிமிட்டேஷனுக்கு எதிராக பேசுற மாதிரி இருக்கும்.
நானாவது சைக்கிளில் லைட் இல்லாமல் வரேன், பின்னாடி ஒருத்தன் சைக்கிளே இல்லாமல் வரேங்கிற மாதிரி சொல்கிறாரு அவரு.
இரு. அதான் இன்னொன்னு சொல்ற அப்படி ஏஐ டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மக்களோடு தொடர்புல இருக்கிறதுக்கு வழி. ஏஐக்கும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்துக்கும் டீலிமிட்டேஷனுக்கும் ஒரு எம்பிக்கும் என்ன தொடர்பு?
கோட் படத்தில் மூணாவது கேரக்டர் உருவாக்கணும் அந்த இதுலேருந்து வெளியில் வராமலே இருக்காப்லையே.
எதையாவது ஒன்று சொல்லணுங்கிற பேர்ல எனக்கு என்னன்னா இத்தனையும் சொல்றீங்க, அதெல்லாம் கூட ஓகே.
ம்
ஒரு அரசியல் கட்சி தலைவராக முதன்முறையா இவ்வளவு பெரிய அறிக்கையை விட்டுருக்கீங்க. இந்த அறிக்கையில பெரும்பாலும் உண்மையில டீலிமிட்டேஷனுடைய பிரச்சனைகளையும் வருஷப்படுத்தியிருக்கீங்க.
ம்
இங்கிலாந்துல இருந்து வெஸ்ட்மினிஸ்டர் பார்லிமெண்ட்ல இருந்து எல்லா ரெஃபரன்ஸையும் உள்ள போட்டு இதை போட்டிருக்கீங்க. இதுல என்ன இருக்குன்னாவது, இதுல ஸ்நான பிராப்தியாவது இருக்கிறதா அப்படின்னு கேட்பாங்கல்ல, அது மாதிரி உங்க இவருக்கு ஏதாவது தெரியுமா?
ம் ஆமாம். ம்
தெரிந்து இதெல்லாம் தெரிஞ்சு பண்றியா தெரியாம பண்றியா?
தெரியாமல் பண்ணுறீங்க. இல்லை ஒன்றும் இல்லைங்க, ஒரு கவுன்சிலராக இருந்து ஒரு எம்எல்ஏவாக இருந்து வந்தவர் தான் புஸ்ஸி ஆனந்த். அவர்கிட்ட கூட விட்டுருந்தா கூட அந்த ஆள் கூட வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக பேசியிருப்பாப்புல. இந்த அறிக்கை வந்ததுக்கப்புறம் இது ஒரு கட்சி தலைவர் வச்சு கொடுத்த அறிக்கையா?
ஜனநாயகத்தை காப்பாற்றுவோம் அப்படின்னு பேர்ல இந்த அறிக்கை வருது.
ம் ம்
மொத கமெண்ட் என் கண்ணில் படுது, சம்பவம் உறுதி அப்படின்னு ஒரு விஜய் ரசிகன் துப்பாக்கியோட விஜய் நிக்கிற மாதிரி ஒரு போட்டோவை ரிப்ளைல போடுறான். ஏன்னா அவன் அவன் ஜனநாயகத்தை காப்பாத்தலான்னு ஒரு அறிக்கை விட்டுருக்கான். நீ துப்பாக்கியை கொண்டு போய் போட்டு இன்னைக்கு சம்பவம் உறுதினா என்ன என்னடா அது நினைச்சிட்டு இருக்கீங்க?
என்ன இளவு
இன்னொன்னு, எதற்காக தன்னிடம் இல்லாத தனக்கு தெரியாத இது போன்ற ஒரு தீவிர அரசியலை எல்லாம் ஆள் வச்சு, அதுவும் அரைவேக்காடான ஆட்களை வைத்து எதுக்கு எழுதிக்கணும், வெளியிட்டுக்கணும்?
ம் ம்
இதனால என்ன பிரயோஜனம்? ஒண்ணு, இதனால என்ன ஆகும்? இப்ப உங்களுடைய நோக்கம் என்பது திமுக என்பது இங்கு வலுவான ஒரு கட்சியா, ஆளுங்கட்சியா இருக்கு. இதற்கு எதிரில் edappadi palanisamy தலைமையில் பலவீனமா அதிமுக இருக்கு. எடப்பாடியின் தலைமையை ஏற்று வாக்காளர் அதிமுக வாக்காளர்களே முழுமையா வாக்களிக்க மாட்டேங்கிறாங்கிறத நீங்க கட்சி ஆரம்பிச்சதற்கான காரணம். எம்ஜிஆரின் அடுத்த பிறவி நான், நான் எம்ஜிஆர் மாதிரி ரெட்டலை வாக்குகள்லாம் எனக்கு வரும் இப்படின்லாம் சொல்லுவதற்கான காரணமே அந்த கட்சிக்கு பாரம்பரியமாக வாக்களித்திருந்தவர்களை வந்து திமுக எதிர்ப்பு என்ற பொருளை வாக்களிச்சிட்டு இருந்தவங்களை உங்க பக்கம் திருப்புறது.
ம்
அப்ப அதிமுகவோ எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ ஒரு பிரச்சனையை எந்த அளவுக்கு அணுகுவார்கள்?
ம்
ஜெயலலிதாவை கூட விடுங்க, அது கூட கொஞ்சம் கூரோட டீல் பண்ணும்.
ஆமாம்.
எம்ஜிஆரோ எடப்பாடியோ எப்படி டீல் பண்ணுவாங்களோ அப்படி டீல் பண்ணணும். உங்களுக்கு எந்த அரசியல் இது புரியுதோ, ஒரு டீலிமிட்டேஷனை பற்றி எல்லாருக்கும் ஒரே அளவுல தீவிரமா அது புரியும்னு பொருள் கிடையாது. உங்களுக்கு என்ன புரியுதோ அந்த அளவுல அதை எடுத்துட்டு போகலாம்.
ம் ஏங்க ஜான் பாண்டியன் பாஜக கூட்டணியில் இருக்காருங்க.
எல்லாரும் சொல்றீங்க, நீங்களாம் நல்லதுதான்ப்பா சொல்லுவீங்க.
அவர் வந்து திமுக ஆதரவுன்னு சொல்லி தெளிவாக பேசிட்டு போறாருங்க. தொகுதி மறுசீரமைப்பு பண்ணால் தமிழ்நாடு வஞ்சிக்கப்படும்னு ஒரு கட்சி தலைவர், ஒரு சாதிக்கான தலைவராக தன்னை அடையாள அடையாளப்படுத்தி கொண்ட ஜான் பாண்டியன் வந்து தமிழ்நாட்டுக்காக பேசிட்டு போறாருங்க.
இதோட
அவருக்கு இருக்க அறிவு கூட இவங்களுக்கு இல்லையேங்க.
இதனுடைய பிரச்சனை என்னன்னா, உங்களுக்கு தெரியாத, உங்களுக்கு அதை பற்றின நுனிப்புல் மேயர் அளவுக்கு கூட எதுவுமே தெரியாத விஷயங்களை எல்லாம் இப்படி பக்கம் பக்கமா அறிக்கையா ஆள் வச்சு எழுதிக்கிறதுக்கு ஒன்றும் பெரிய சாதனை கிடையாது. செய்யும் போது என்ன இன்னொரு பக்கம் பிரச்சனை ஆகும்னா, நாளை இவர் வெளியே வர்றதில்லை, பிரஸ்ஸை சந்திக்கிறது இல்லை, தீவிர அரசியல் பேசுறது இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னைக்குமே பேச முடியாத ஒரு நிலைமை உருவாயிரும்.
ம்
நீங்க கொடுக்குற அறிக்கையிலெல்லாம் மிக தீவிரமாக அரசியல் பேசுவதாக ஒரு பாவனை பண்றீங்க, நீங்க வெளியே வர்றதில்லை.
ஆமாம். ம்
வெளியே வந்து பேசணுங்கிற போது கூட இந்த மாதிரி விழாக்கள் எதுலையாவது வந்து பேசினா, இப்போ முதல் வருட திவசம் வச்சிங்க, ஒரு ஸ்பீச் ஒரு காமன் நேரம் பேசுறீங்கன்னு வைங்க. இந்த காமன் நேரத்தில் என்ன பேசுறீங்கன்னா நீங்க தீவிரமா எதையும் பேசுறது இல்லை, மேலோட்டமா பொத்தாம் பொதுவா கமர்ஷியல் படத்துக்கு எல்லா எலிமெண்ட்டும் ஒரு ரெண்டு ஃபைட்டு அப்படி சேர்த்துற மாதிரி நீங்க சேர்த்து இதுக்கு மேல நீங்க எதுவுமே பண்ண முடியாது.
ம் பஞ்சு டைலாக்காக இருக்க மாதிரி.
இது நீங்க தொடர்ச்சியா பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஆள் வச்சு எழுதி கொடுத்துக்கிறாருப்பா, அறிக்கைங்கிற பேர்ல வர்றதுல எதுவுமே அவருக்கு தெரியாது.
ம் ம்
அவருடைய கூறு என்னங்கிறத அப்பப்ப இந்த ஆடியோ லான்ச்ல பேசுற மாதிரி பேசுறாரு பத்தியா, இதுதான் அவருடைய கூறு.
ம்
வர்ற அறிக்கையெல்லாம் பொருட்படுத்த தேவையில்லை அப்படிங்கிற ஒரு நினைப்புக்கு உங்க தொண்டர்கள்லயே கொஞ்சமாவது கூறு இருக்க ரசிகன்லயே அவன் முடிவுக்கு வந்துருவான்.
ம் இன்னையோட இன்னையோட வந்து முரசொலியில் எட்டாவது நாளாக வந்து இந்திய எதிர்ப்புக்கு எதிராக வந்து கடிதம் எழுதிட்டு இருக்காரு. எட்டு நாளாக கதறிட்டு இருக்காங்க மிளகா வச்சு தேய்ச்ச மாதிரி. அவருக்கு முரசொலியில் கட்சி பத்திரிகையில தான் எழுதிட்டு இருக்காரு.
இன்னைக்கெல்லாம் வந்து செத்த மொழி சமஸ்கிருதம்னே போட்டு விட்டாரு.
ஆமாம், கதறிட்டு இருக்கு.
மாலினி எல்லாம் வந்து கதறிட்டு இருக்கு.
அதுவும் நேராக மோடிக்கு, ஏன்னா வந்தே பாரத் ஜெயசின் பேர் வைக்கிறியே, செத்த மொழி சமஸ்கிருதத்தில் பேர் வைக்கிறியே, தமிழில் வைடா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாரு ஒரு முதலமைச்சர். அதை வந்து இங்கிலீஷில் வேற எழுதுறாரு. முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, முரசொலியில் தமிழில் வருது, அதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவில் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்படி அடிக்கணும், அடித்தா இப்படி அடிக்கணும், நீ என்ன பேசுகிறேன்னே தெரிய மாட்டேங்குது, ஷூட்டிங் போயிடணும்.
இல்லாட்டினா ஷூட்டிங் போயிடணும். சரி, டீலிமிட்டேஷனை ஒன்றியம் அறிவிக்கவே இல்லை, அதுல என்ன பிரச்சனைனே தெரியாம திமுக நாடகம் ஆடுதுன்னா என்ன காரணத்துக்காக நம்மை அடுத்து இருக்கக்கூடிய மாநிலங்கள் ஓர் அணியில திரளணும்?
ம் ம் ம்
அவங்க ஏன் பேசணும்? திமுக தமிழ்நாட்டில் அரசியல் பண்றதுக்கு பண்ணுதுன்னா கேரளாவும் கர்நாடகாவும் ஆந்திராவும் எது தெலுங்கானாவும் எதற்கு பேசணும்?
பேசணும்.
இதனுடைய சிக்கல்களை வந்து நம்ம இலங்கையை வச்சு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா டீலிமிட்டேஷன் இந்தியாவில் என்னென்ன எப்படி செயல்படுத்தப்படும்.
இந்த ஐநூற்றி ஐநூற்றி நாற்பத்தி மூணில் நம்ம ஏழு புள்ளி முப்பத்தெட்டு விழுக்காடு இருக்கும்.
ம்
நம்ம அதே கண்டினியூ பண்ணோம்னா அதே வேணும்னு கேட்குறோம். எல்லா மாநிலத்திலும் எத்தனை பெர்சன்டேஜ் இருக்கோ அத்தனை பெர்சன்டேஜ் தான் நீங்கள் வந்து உயர்த்தணும், அதே அளவு வேணும்னு நம்ம கேட்குறோம். இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க இருக்கக்கூடிய இந்த பீமாரு ஸ்டேட்டுக்கு மட்டும் அங்கே கூடுதலாக ஆக்கிறதுக்கு பிளான்ல இருக்காங்க.
இலங்கையிலே இதே மாதிரி யாழ்ப்பாணத்துடைய தொகுதி எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னுல இருந்து ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆறாக குறைக்கப்பட்டு தொடர்ச்சியாக இது டீலிமிட்டேஷன்ல மட்டும்தான் இதை செய்தார்கள்.
பதினொன்னா இருந்துச்சு. ஆமாம். ம்
டீலிமிட்டேஷனுக்கு சட்டபூர்வ அங்கீகாரம் இருக்கிறது, கான்ஸ்டிடியூஷன் இதை சொல்லுகிறதுன்னு சொல்லி தான் தமிழர் வாழும் பகுதிகளில் தமிழர்களுடைய பிரதிநிதித்துவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து, குறிப்பாக ஜஃப்னால மற்ற தமிழ்நா தமிழர்கள் வாழக்கூடிய மற்ற பகுதிகளை விட ஜஃப்னால பாதியாக குறைத்தது மூலமாக தான் அங்கே வந்து பொலிட்டிக்கல் வெடிப்பே நிகழ்ந்தது.
ம் ம்
அதனுடைய பலன்களை தான் அடுத்த போ போர் லெவலுக்கு அது போவதற்கான காரணங்கள் இதுவும் ஒன்று. டீலிமிட்டேஷன் கான்ஸ்டிடியூஷனலி மேண்டேட்டடுங்கிற ஆயிரதுனால உங்களால் எது எதிர்கட்சிகளால் யாராலும் இலங்கையில் அதை வந்து சேலஞ்ச் பண்ண முடியறதில்ல, கோர்ட்டுக்கு போக முடியறதில்ல. இப்படி தான் அதனுடைய பிரச்சனை. கேட்டால் எது கேட்டாலும் சட்டம் சொல்லுதுன்னு எஸ்கேப் ஆகிட்டு போயிடறானுங்க. இப்போ இலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள அரசியல்வாதிகள், அது மக்கள் கேட்டு பண்றதில்ல, சிங்கள அரசியல்வாதிகள் அவர்களுடைய குயுக்தியான எண்ணத்தால இப்படியான ஒரு திட்டத்தை பண்ணி அங்க இருக்கக்கூடிய தமிழர்களை வஞ்சிக்கிறார்.
ம்
இதே மேட்டரை தான் இந்தியாலையும் இது பண்றாங்க. இன்னொன்று ஜெரிமேண்டரிங்னு அமெரிக்காவில் இதே ஒன்று இதே விஷயங்கள் நடப்பதுண்டு. ரிபப்ளிகன் கட்சியுடைய மேப் மேக்கரான தாமஸ் ஆல்ஃபர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இறந்து போயிறார். இறந்து போனதற்கு பிறகு அவருடைய மகள் அவங்க அப்பாவுடைய இமெயில் மற்றும் டாக்குமெண்ட்டுகளை எல்லாம் எடுத்து ஆக்டிவிஸ்ட் கிட்ட கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து அந்த நாட்டில் ஜெரிமேண்டரிங்னு சொல்லப்படுறது டிஸ்ட்ரிக்டுகளை மறுவரையறை செய்யறது, டீலிமிட்டேஷனுடைய அமெரிக்க வெர்ஷன் வச்சுக்கோங்களேன். அடிப்படையிலேயே ஒரு கட்சிக்கு, குறிப்பாக அன்றைக்கு எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கிறதோ அந்த ஆளுங்கட்சிக்கு பலனளிக்கும் விதத்தில் டிஸ்ட்ரிக்டுகளை மாற்றி அமைக்க, எல்லைகளை மறுவரையறை செய்யக்கூடிய ஒரு திட்டம்.
ப்ராவின்சஸ். ஓகே. ம்
இந்த திட்டத்தை அவர்கள் எப்படி செயல்படுத்தினார்கள், அதை அமெரிக்கா முழுக்க அவர்கள் இதை ரிபப்ளிகன் கட்சிக்கு ஆதரவாக டெமோக்ராட்டிக் தோற்கும் விதத்தில், அவர்களுக்கு பலனளிக்காத விதத்தில் இதை எப்படி மாற்றி அமைத்தார்கள்ங்கிறக்கான ஆதாரத்தை எல்லாம் அதுல சொல்றாங்க.
Usually the voters get to pick the politicians.
In redistricting, the politicians get to pick the voters.
Our Thomas ஆஃபல்லர் ஒன்று ஒரு மேட்டர் ஒன்று சொல்றார். அதாவது வழக்கமாக வாக்காளர்கள் தான் அரசியல்வாதிகளை தெரிவு செய்வார்கள், ஆனால் இந்த தொகுதி வரையறை அதை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகள் வாக்காளர்களை தேர்ந்தெடுப்பார்கள் அப்படின்னு அவர் பப்ளிக்கா சொல்லிட்டு அதை செய்தவர்.
ம்
அதாவது பேக் அண்ட் கிராக் மெத்தடு. ஒரு ஒரு டெமோக்ராட்டிக்ஸ் வந்து நிறைய ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அவங்கள வந்து முதல்ல இந்த இந்த மா இந்த மாவட்டத்தில் டெமோக்ராட்டிக் கட்சிக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள்னா அவர்களை அந்த மாவட்டத்துக்குள்ளேயே சுருக்கு.
அந்த தொகுதியை உடைச்சிடுறது. ம்
டெமோக்ராட்டிக் கட்சிக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் பாதி பேர் இருக்கிறார்கள் அப்படிங்கிற பட்சத்துல அவர்களை மைனாரிட்டியாக மாற்றும் விதத்தில் அந்த மாவட்டத்துடைய எல்லையை பிரி.
ம்
எந்த மாவட்டத்தை எடுத்தீங்கன்னாலும் அதுல டெமோக்ராட்டிக் கம்மியா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோ. வேற வழியே எல்லாம் அவங்க ஜாஸ்தியா தான் இருக்காங்கன்னு ஆயிடுச்சுன்னா அதில் மட்டுமே எல்லா டெமோக்ராட்டிக்குக்கும் ரெண்டு பேட்சா இருக்காங்கன்னா அவங்க எல்லாம் ஒரே மாவட்டத்துக்குள்ள இருக்கிற மாதிரி சுருக்கி மாத்தி வச்சுக்கோ.
ம்
ஒன்னு பேக் பண்ணு, அல்லது இப்படி இருக்கிறத கிராக் பண்ணி அவர்களை மைனாரிட்டியாக மாத்து அப்படிங்கறதான் அதனுடைய திட்டம்.
ம்
அதை அவர் எப்படி சாதிச்சார்னா, நார்த் கரோலினா மாகாண ஸ்டேட்ல அது எப்படி நடந்துச்சுங்கிறத ஆதாரப்பூர்வமா அவங்க போட்டாங்க. ஒரு ஊர்னா அந்த ஊர் ஒரு ஒரு ஒட்டுமொத்த ஸ்டேட்லையும் கருப்பினத்தவர்கள் வாழக்கூடிய பகுதிகள் எது எது, இந்தந்த ஏரியால டெமோகிராஃபியா கருப்பினத்தவர் அதிகமா வாழ்றாங்கன்னா வாழ்ற பகுதியை ஒட்டி எல்லையை வரையறை பண்ணி அதுவே வந்து கோடு மாதிரி இருக்கு.
ம் அதான்
நியூசிலாந்து இருக்கும் பாத்தீங்களா, நியூசிலாந்து மேப்பை பார்த்த மாதிரி ஒரு ஒரு மாகாணம் பிரிக்கிறீங்கன்னா அது சதுரமாகவோ வட்டமாகவோ ஏதாவது ஒரு அமைப்பு ரீதியா வரணும்.
டிஸ்ட்ரிக்ட் பிரிக்குது. ம் ஸ்டேட்டுக்குள்ளே
டிஸ்ட்ரிக்ட் பிரிக்கிறதுனா ஒரு அமைப்பு ரீதியா வரணும். இது நீளமா இருக்கு. ஏன்டா நீளமா இருக்குன்னு பார்த்தா இந்த இவர்கள் பிரித்த மேப்போட அந்த ஊருடைய ரேசியல் பரவல் இருக்குல்ல, இன ரீதியான பரவல் மேப்பை வச்சு பார்த்தோம்னா இவர்கள் போட்ட அந்த டிஸ்ட்ரிக்ட் மேப்புக்குள்ள ஒரு ஸ்ட்ரைப்புக்குள்ள கருப்பு கருப்பினத்தவர்கள் எல்லாரும் வந்துடுறாங்க.
ஒரு ஸ்டைப்புக்குள்ளே வந்துடுவாங்க.
அப்போ இவர்களை இந்த இடத்துல பேக் பண்ணிடணும், இதுக்கு வெளியே வெள்ளையர்கள் இதுக்குள்ள இல்லாத மாதிரி பார்த்துட்டு இதுலயும் ஜெயிச்சுட்டு போட்டும் அது பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி பண்றது.
ம் ம்
மற்ற மா இதுல வந்து வெள்ளையர்களும் கருப்பர்களும் சரிபாதியா இருக்கிறப்ப கருப்பர்கள் கம்மியா இருக்கிற மாதிரி பாத்துக்கிறது.
ம்
இப்படி அதாவது ஜெரிமேண்டரிங்கையும் ரேசியல் ஜெரிமேண்டரிங்காக இவர் செய்தார் அப்படின்னு கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட் அதை கிழித்து எறிகிறது.
ம் ம்
இது வெறும் ஜெரிமேண்டரிங் இல்ல, ரேசியல் ஜெரிமேண்டரிங். அதற்கு பிறகும் ரிபப்ளிகன் என்னன்னா, ரிபப்ளிகன் கிட்ட ஆட்சி இருக்கும்போது இதை சரி செய்வதாக சுப்ரீம் கோர்ட் சொன்னாலும் அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பும் இந்த திருட்டுத்தனத்தை யார் செய்தார்களோ அவர்கள் கைக்கே போகுது.
ஆமாம்.
அவங்க மறுபடியும் இதே ஆஃப்லர்கிட்ட போயிட்டு இந்த முறை ரேஷியலா பண்ணாம பார்ட்டிஷனா பண்ணலாம்.
ம் ம்
கடந்த தேர்தலில் ப்ளூ எது ரெட் எது, ப்ளூவுக்கு ஓட்டு போட்டவங்க எங்கெங்க இருக்காங்க, ரெட்டுக்கு ஓட்டு போட்டவங்க எங்க இருக்காங்க, இதுல மறுபடியும் அதே மாதிரி பகுதி பகுதியா பிரிச்சு விடு. எல்லா இடத்திலும் இவர்களை டெமோக்ராட்டிக் வாக்களிப்பவர்கள் குறைவாக இருப்பற மாதிரி பார்த்துக்கோன்னு மறுபடியும் அதே மேப்பை அதே ஜெரிமேண்டரிங்க பண்ணி வெளியிடுறாரு. அது கடைசி வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அதை சரி பண்ண முடியாத ஒரு நிலைமையில இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு தேர்தலில் ஸ்டேட் ரெப்ரசன்டேட்டிவ்களை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை வாங்கினாலும் நாற்பத்தி ஆறு சதவீத சீட்டு தான் ஸ்டேட் ரெப்ரசன்டேட்டிவ்க்கு கிடைக்குது.
கிடைக்குது.
ஸ்டேட் செனட்ல ஐம்பது சதவீத வாக்குகளை வாங்கினாலும் நாற்பத்தி ரெண்டு சதவீத சீட்டு தான் டெமாக்ஸுக்கு கிடைக்குது. காங்கிரஸ் ஒட்டுமொத்த காங்கிரஸ்ல எடுத்து பார்த்தாலும் நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை வாங்கினால் சீட்டா கன்வெர்ட் ஆனது இருபத்தி மூன்று பர்சன்ட்.
ம்
இது திட்டமிட்டு அமெரிக்கா முழுவதும் இப்படி ஒரு டீலிமிட்டேஷனுடைய அவர்கள் ஊர் வெர்ஷன்ல செய்து சாதித்த ஒரு ஒர்க்கிங் மெத்தட்
அதான் அதை வந்து இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு வேலையில் தான் இப்போ.
வேலையை தான் இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நீங்க சரி செய்யணும்னா நீங்க முதல்ல ஆட்சிக்கு வரணும்.
ம்
ஆனால் நீங்க ஆட்சிக்கு வரணும்னாலே இதை சரி செய்யணும்.
ம்
சரி செய்யாம உங்களால ஆட்சிக்கே வர முடியாதுங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளுறாங்கன்னா இது எவ்வளவு ஆபத்தானது.
ம் ம் இதுதான் விசில் ப்ளோயிங் தான் திமுக பண்ணுது. திமுக பண்ணால் உள்ளே வந்து கூட்டத்தில் கலந்துக்கிட்டு வெளியில் வந்து அரசியல் பண்ணுதுன்ட்டு ஒரு தமிழ்நாட்டை அதிகமாக ஆண்ட கட்சின்னு பே பேசக்கூடிய அதிமுக லூசுத்தனமாக உளறிட்டு போகுது.
மக்களை நேரடியாக பாதிக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கை, நீட் மாதிரியான பிரச்சனைகளையே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அந்த பிரச்சனையுடைய தீவிரத்தன்மை என்ன, அதனால் நம்மளுடைய தலைமுறையே பாதிக்கப்பட போகிறதுங்கிற புரிய வைப்பது மிகப்பெரிய சிரமமான காரியமா இருக்கு. அப்படி இருக்கும்போது தொகுதி மறுவரை போன்ற மக்களை நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்தாத, ஆனால் இதனுடைய பாதிப்பை புரிந்து கொள்வதற்குள்ள ஒட்டுமொத்த மாநிலத்துடைய உரிமையுமே பறிபோகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எந்த லெவல்ல நம்ம போய் மக்கள்கிட்ட சேர்க்க முடியும்?
ம்
அப்படி அதுவே பிரச்சனையா இருக்கும்போது தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி நடத்துகிறேங்கிற பேர்ல பிரதான எதிர்க்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக இதில் இப்படி ஒரு திருகு வேலையை செய்து உள்ள வந்து ஆதரிச்சு பேசிட்டு வெளியே வந்து பாஜகவுக்கு தேவையான முறையில மாத்தி பேசுதுன்னா இவர்களைத்தான் என்ன செய்வதுங்கிறதான் கேள்வி இல்லையா?
ம் ம்
இதுல ஓரணியில நின்னம்னா பாஜக கொஞ்சமாவது அச்சப்படும். இவன் வெளியே வந்து அதிமுக நமக்கு தேவையான நேரேட்டிவை வெளியே வந்து பேசுதுன்னா இதை வைத்தே அவர்கள் நம்மளை வச்சிட மாட்டாங்களா?
ம் ஆமாம்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.